பலாவை பொறுத்த அளவுக்கு அதிக பூச்சி தாக்குதல் உண்டு. அது அந்த மரத்துல தண்டு தொலைச்சிருக்கு பாருங்க, அது அது அதே மாதிரி பலா பிஞ்சு நாசம் பண்ணிடும். இதை பத்தி ஐயா இங்க பூச்சி செல்வம் ஐயா வரேன்னாரு. அதை பத்தி பேசுறதுக்காகவே வரேன்னாரு. அவர் வேலை காரணமாக வர முடியல. அந்த விஷயத்த எனக்கு கொஞ்சம் அனுபவம் கம்மி தான். ஆமாங்க ஐயா.
சரிங்க.
இல்லை, 22 அடி 20 அடி வச்சீங்கன்னா மரம் வந்து நேராக போயிடும், நேராக போயிடும், படராது. படராத இருக்கிற குத்தம் மரம் பெருக்காது.
நன்றி.
நன்றிங்க. சொல்லுங்க.
வணக்கம் ஐயா.
ஸோ வணக்கம் ஐயா.
மக்கள் வந்து ஒட்டு போட்டது நல்லதா இல்ல விதையா வந்து நல்லதா?
கிட்ட கிட்ட வச்சு பேசுங்க.
மக்களுக்கு பொதுவா வந்து கேட்கறதுனாக்கா
கிட்ட கிட்ட.
இந்த விதையிலேருந்து முளைக்கிறது நல்லதா இல்ல ஒட்டு போட்டதான் வீரியம் அதிகமா வருமா?
ஐயா, அதாவது ஒட்டு வந்து எல்லாருக்குமே அது சாத்தியம் இல்லை ஐயா, எல்லாருக்குமே அது சாத்தியம் இல்லை. காம்பவுண்டு வச்சிருக்கிறவங்க, சுற்றி வேலி வச்சிருக்கிறவங்களுக்கு ஒட்டுக்கன்று ஓகே. ஆனால் அதுவும் என்னை பொறுத்த அளவுக்கு கேட்டேன்னா அது அவங்களுக்கு மரம் பயன்படாது. அதுவே நாட்டு விதைக்கன்று, நாட்டு விதைக்கன்றுன்னு எதுக்கு அதுக்கு பேர் வைக்கணும்னா, சாதாரணமாக விதைக்கன்றுன்னே சொல்லிடலாம், சாதாரணமே விதைக்கன்றுன்னு சொல்லிடலாம். நாடுன்னும் போது தான் சில பேர் அதை புரிஞ்சிக்கிறாங்க.
ஓ,
அதுக்காக நாடுன்றத பாரம்பரியன்றதை அதில் சேர்த்துக்கிட்டோம். அதனால அது நாட்டு விதை அப்படின்னு சொல்கிறோங்க ஐயா.
நல்லதுதான். சில சில வீட்டுல ஒரு வீட்டுல வைக்கணும்னாக்கா என்ன மாதிரி ரகமா இருந்தா பொதுவான ஒரு உங்களுக்கு ஒரு ரகம் தெரிஞ்சிருக்கும். இந்த ரகம் வீட்டுல மட்டும் வைக்கிறதுக்கு என்ன ரகம் தேவைப்படும்?
ஐயா, வீட்டில் மட்டும் நீங்கள் வைக்கணும்னா ஆசைப்பட்டீங்கன்னா ஃபேமிலி பலாக்கான்னு ஒன்று இருக்குது.
சரிங்க,
அதாவது குடும்பத்தில் ஒரு சின்ன காயை வெட்டினாங்கன்னா அது சீக்கிரம் ஆகிடும், அது மீதி வைக்க மாட்டாங்க. இல்லை ஒரு 60, இங்கே இருக்கக்கூடிய 55 கிலோ உள்ள பலா, 70 கிலோ உள்ள பலா, 250 பலா கிலோ உள்ள பலாவெல்லாம் பார்த்துருக்கேன் நான். அதெல்லாம் எங்கள் அப்பாவும் பார்த்துருக்காரு, நானும் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு அது ஃபேமிலிக்கு ஆகாது. அதெல்லாம் வந்து வியாபார ரீதியாக உள்ளது. உங்களுக்கு வந்து ஒரு மரத்தில் விதை நேர்த்தின்னு நான் சொல்லியிருக்கேன். சின்ன காயை எடுத்து எவ்வளோ சைஸில் உங்களுக்கு வேணுமோ அதில் நீங்கள் விதை நேர்த்தி பண்ணீங்கன்னா அதே சைஸில் 70 கன்று வரும், பெருசாக வராது. நீங்கள் எடுக்கக்கூடிய காயோடைய சைஸு 70 கன்று பெரிய கன்று வரும். நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கிறீங்களா?
புரியுது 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 புரியுது. சொல்றது
மீதி மாறி வரும். ஆனால் நீங்கள் பெரிய காயை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எது தேவையோ அதுதாங்க வைக்கணும். சின்ன காய் ஓகேன்னா சின்ன காய் வச்சுக்கோங்க. இல்லை பெரிய காய் வேணும்னா பெரிய காயை விதையை தேர்வு பண்ணி அதில் கன்று நாற்று விட்டு வைங்க. நான் இப்போ சொல்கிறது புரியுதுங்களா?
நல்லா புரியுது, நல்லா புரியுது. இப்போ எப்படின்னாக்கா இயற்கை முறையில இதை வந்து நல்லா வருதா இல்ல வந்து இப்ப யூரியா பொட்டாஷ் எல்லாம் போடுறாங்க, இப்போதைக்கு போடாத டிஏபி அதெல்லாம் போடுறாங்க போல இருக்கு.
சொல்லுங்க.
இதுல வர்றது நல்லா இருக்கா, இதுல வர்றது நல்லா இருக்குமா?
ஐயா, இயற்கை முறையில விளைஞ்சது பழுத்த பிறகு 10 நாள் வரையும் நல்லா இருக்கும். எப்படி 10 நாள் வரையும் அழுகாது. அந்த சொலை அவ்வளோ சீக்கிரம் கெடாது. பொட்டாஷ் யூரியா போட்டோன்னா மரத்திலே பழுத்ததுன்னா கொட்டை தான் கீழே விழும். சொல்றது புரியுங்களா? 3 நாளுக்குள்ளாரே அழுகிடும். சுவை எல்லாமே இருக்குதான். அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்கும் ஆபத்து, ஞாபகம் வச்சுக்கோங்க.
நல்லதா இருக்குது. இப்ப ஒரு விவசாயி பண்றாருனாக்கா அவருக்கு வந்து பலாப்பழத்துலயும் ஒரு ஈல்டு வரணும், ஒரு பணம் அதுல வரணும்.
ஆ. ஆமா.
அதே நேரத்துல அதை வித்து அந்த பலவைக்கெல்லாம் டிம்பர் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான ரகம் ஏதாவது இருக்கா?
ஆமாங்க. ஐயா, அதுக்கு தான் வந்து இந்த விதைக்கன்றுன்னு சொன்னது. ஒட்டுக்கன்று வந்து மரத்தண்டு ஆகாது உங்களுக்கு. மரம் தண்டு அந்த அடிமரம் வந்து ஆகாது உங்களுக்கு. அதை அடுப்புக்கு தான் வைக்கலாம். பலாக்காய் வேணா சுவையாக இருக்குன்னு வேணா சொல்லலாம். ஆனால் அதுவும் மண்ணோடைய தன்மையை பொறுத்தே மாறிடும். இது வந்து என்னன்னா ஒட்டுக்கண்ணுக்கு எதிர்ப்பாக நாங்கள் செய்யலை. காலங்காலமாக இனிப்பு உள்ளது எதுன்னா ஒட்டு தான் அப்படின்னு கொண்டுக்கிட்டு போகிறாங்க மக்களை. இதுக்கு மாற்றா இந்த திருவிழாவே விதைக்கண்ணுக்காக முன்னெடுக்கப்பட்டது தான் இது. வேற எந்த உள்நோக்கமும் கிடையாதுங்க. மறந்து போனதை சொல்லி கொடுக்கறதுக்காக எல்லாருமே தேன் பலா வச்சிருக்கலாம். வேப்பந்தழை கொடுங்க, வேப்பம் புண்ணாக்கு கொடுங்க, காய் பெருக்கலையா புண்ணாக்கு கொடுங்க, மல்லாட்டை புண்ணாக்கு கொடுங்க, காய் பெருசாக வந்துட போகுது. நீங்கள் வந்து இனிப்பு இல்லைன்ட்டு இனிமேலே தேடி போக தேவையில்லைங்க ஐயா. ம், சரி
ஒரு விதம் உள்ளது. இன்னொன்னு, சில காய்கள் மட்டும் சில ரகம் மட்டும் வருஷம் ஃபுல்லா காய்க்குது, சில இது வந்து அந்த மே மாசம் மட்டும்தான் பார்க்குறேன்.
ஐயா.
அதுக்கு என்ன வித்தியாசம்?
அதாவதுங்க ஐயா, அப்படிலாம் ஒன்று இல்லவே இல்லைங்க ஐயா. நீங்கள் என்ன பண்ணணும்னா சத்துத்தன்மை இருந்துன்னா எல்லா காலங்களையும் பலாக்கா உண்டுங்க ஐயா. நாங்கள் என்ன செய்வோம்னா எல்லா காலங்களிலும் இப்போ வெய்ய காலம், மழை காலம், பனிக்காலம், 3 காலம் கூட எடுத்துப்போம். 6 காலத்தில் 3 காலம் எடுத்துப்போம். மழை காலத்தில் அந்த பலாக்கா நிற்காதுங்க ஐயா. அந்த காம்பு ஓரத்தில் தண்ணி நின்று உருவி விழுந்துடும். சொல்கிறது புரியுங்க? அந்த காலகட்டத்தில் பிஞ்சு வேணா எடுத்து பயன்படுத்தலாம். நமக்கு அது நஷ்டம்தான். சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு வருஷத்துல அந்த பருவ காலங்களில் சித்திரை வைகாசியில் மட்டும் கிடைச்சதுன்னா இனிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஏன் அப்படி இனிப்பு தன்மை அதிகமாக இருக்குன்னா, வெய்ய வறட்சி அதிக அளவுக்கு நீர் போகாது மரத்துக்கு. அதனால இனிப்பு தன்மை கூட தான் ஏன் வரும். கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்தது ஒண்ணுங்க, ஒரு ஒரு வீட்டுல ஒண்ணு வச்சு ஆகணும்னு சொல்றாங்க. அது அவங்களோட செப்டி டேங்க் ஒண்ணு இருக்கு, அது பக்கத்துல தான் வீடு இருக்கு.
கிட்ட கிட்ட வச்சு பேசு.
செப்டி டேங்க் பக்கத்துலயே அந்த மரத்தை வைக்கலாமா வைக்க வேணாமா?
வைக்கலாம் ஐயா, வைக்கலாம்.
அதனால ஒண்ணு
அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. அது வந்து 1008 நுண்ணு, அதாவது வந்து துகள்கள் இருக்கு. எல்லாமே வடிகட்டி தான் நமக்கு வரும். நாம் வந்து மாசு பண்ணாத பொருளே கிடையாது. ஃபுல்லாக முடிச்சாச்சு.
யூரியா பொட்டாசியம் வந்து 250 அடி ஆழத்துக்கும் கீழே போயிடுச்சு. ஆனால் அதையும் சாப்பிட்டு இந்த உடம்பு உயிர் வாழுது. அதனால் இதில் பற்றி கவலைப்படாதீங்க. அது மனித கழிவு தான், அது ஒன்றும் தவறு இல்லை. அது கெமிக்கல் கழிவு இல்லைல்ல, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ம் ம்
அடுத்ததுங்க ஐயா, சில பலால மட்டும் அந்த பால் வராம ஒரு சில வெரைட்டி, அதை பயன்படுத்த நல்லதா கெட்டது?
ஐயா, இனிப்பு உள்ளது கொஞ்சம் அதிக பால் தன்மை உள்ளது என்னுடைய அனுபவத்துக்கு. அதாவது அங்கே இருக்கக்கூடிய மண்ணினுடைய தன்மையை பொறுத்தே சுவை, பால் தன்மை, காய் பெருக்கிறது, இது எல்லாமே மாறும். இப்போ எங்கள் பகுதியில் நாங்கள் என்ன செய்வோம்னா, பெரிய கா வேணும்னா ஒரு 10 கா விட்டிங்கன்னா 50 கிலோ கா வந்துடும். அதில் விட்றத 50 பிஞ்சு வைக்கும். நாங்கள் விடுறது 10 தான் விடுவோம், மீதி வெட்டி போட்டுருவோம். சொல்கிறது புரியுதுங்களா? இதுவே வந்து 50 பிஞ்சு விட்டோன்னா ஒரு ஒரு கிலோ இருக்கும் ஒரு ஒரு கா. அது ஃபேமிலிக்கு யாருக்காவது கொடுத்துக்கலாம். இதுதான் சீக்ரெட்டு, வேற ஒன்றுமே கிடையாது. பெரிய கா வர வைக்கணும்னா உங்கள் கையில் தான் இருக்கு. சொல்கிறது புரியுதுங்களா? ம்.
அடுத்தது இப்ப கடலூர் வந்து கடலோரம் இருக்கிற ஊர்ல நிறைய கிராமங்கள் இருக்கு. அந்த கடலோர கிராமத்துல உப்பு தண்ணி வந்துட்டாக்கா அதுக்கான இது நல்லா வளருமா, இல்ல அதுக்கான ஒரு ரகம் ஏதாவது இருக்கா? இதை வந்து இந்த உப்பு தண்ணியில வளருன்ற பழம் ஏதாவது
ஐயா, ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து இருக்கக்கூடிய பலாங்கண்ணுக்கு மரபு ரீதியாக சில பண்புகள் உண்டுங்க ஐயா. டிஎன்ஏ ஆர்என்ஏன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய வறட்சி, அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய உப்புத்தன்மை, அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய காற்றுத்தன்மை, இதெல்லாம் வந்து அது ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோம். அதோடைய மரபுகளுக்கு உள்ளார இருக்கும். நீங்கள் அந்த மண்ணு பகுதியில் நீங்கள் தேர்வு பண்ணணும்னா அந்த பகுதியில் எது சிறப்பு வாய்ந்த பலாங்கன்று எது, பலாமரம் எது இருக்கோ அதில் போய் காய் தேர்வு பண்ணி அதை நீங்கள் எடுத்து வைக்கும்போது அந்த குணங்கள், அந்த மண்ணுக்குரிய குணங்கள் அதில் எல்லாமே இருக்கும். அதனால் நீங்கள் அப்படி ஒன்றும் கவலைப்பட வேணாம். பழகிக்கும், பழகிக்கும், கண்டிப்பாக பழகிக்கும். அந்த மண்ணுக்கு தகுந்தபடி பழகிக்கும். பழகின பிறகு வாழும். ம்.
சிறப்பாக செயல்படுது. நல்லா நல்லா செயல்படுது.
சரிங்க ஐயா.